நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு சிறுவர் அரங்கம். அந்த சிறுவர் அரங்கத்தை காற்றிலே தருபவர் அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன், தாயகத்தில் இருந்து. அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு காற்றிலே அவர் இப்போது.
சிங்கத்தை ஏமாற்றிய நரி. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது அங்கிருந்த மிருகங்களை தன் உணவுக்காக தொடர்ந்து வேட்டையாடியது. இதனால் காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும் பயத்துடன் வாழ்ந்து வந்தன. நாளுக்கு நாள் சிங்கத்தின் தொல்லை அதிகரித்தது. அதனால் எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தன. சிங்கத்திடம் சென்று, நீங்கள் சாப்பிடுவதற்காக எங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் இருப்பிடத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவர். இனி மேல் வேட்டை ஆடுவதற்கு வெளியில் வர வேண்டிய அவசியமில்லை என்றது. அதற்கு சிங்கமும் சரி என்றது. நரி செல்ல வேண்டிய முறை வந்தது. நண்பர்களே, எனக்கு சற்று அவகாசம் தாருங்கள். எனது தந்திரத்தால் நீங்களும் சிங்கத்தின் அநியாயத்திலிருந்து தப்பிக்க வழி பிறக்கும். வருங்கால சந்ததிகள் காட்டில் நிம்மதியாக வாழ முடியும் என்றது. பிறகு நரி தாமதமாக சிங்கம் இருக்கும் இடத்துக்கு சென்றது. சிங்கம் நரியை நோக்கி, அட அயோக்கிய பயலே, அறிவு கெட்டவனே, ஏன் இவ்வளவு நேரம் தாமதம் என்று கேட்டது. நரி, அரசே, நான் வரும் வழியில் என்னை இன்னொரு சிங்கம் தாக்க வந்தது. என்னிடம் இருந்து நான் தப்பித்து வர தாமதமாகி விட்டது என்றது. என்னை போல் ஒருவனா? இந்த காட்டுக்குள் நான் மட்டும்தான் ராஜாவாக இருக்க வேண்டும். முதலில் அவனை அழித்தால் தான் எனக்கு தினமும் சரியாக உணவு கிடைக்கும் என்று சிங்கம் நினைத்தது. அதனால் புதிதாக காட்டுக்குள் வந்திருப்பவனை கொல்ல நினைத்து நரியிடம், அவன் இருக்கும் இடத்தை காட்டு, முதலில் அவனை கொன்றுவிட்ட பிறகுதான் உன்னை சாப்பிடுகின்றேன் என்றது. நரியும் தந்திரமாக சிங்கத்தை தூரத்தில் தெரியும் கிணற்றுக்கு அழைத்து சென்றது. இந்த கிணற்றில்தான் அந்த சிங்கம் பதுங்கி இருக்கின்றது என்றது. சிங்கம் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. அதில் சிங்கத்தின் முகம் தெரிந்தது. அது தன்னுடைய முகம்தான் என்று அறியாத சிங்கம் தன்னுடைய எதிரி என்று நினைத்து அவனை அழிக்க நினைத்து கிணற்றுக்குள் குதித்தது. சிங்கம் கிணற்றுக்குள் விழுந்த பின் நரி மற்ற மிருகங்களை நோக்கி சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஓடியது. சிங்கம் இறந்து போனது. மற்ற மிருகங்களுக்கு சென்று நம்முடைய எதிரியை அழித்து விட்டேன் என்று சந்தோஷத்தில் கத்தி சொன்னது. நரியின் இச்செயலை கேட்ட அனைத்து மிருகங்களும் ஒன்று கூடி மகிழ்ந்து ஆரவாரம் செய்தன.
காட்டு மிருகங்கள் அனைத்தும் நரிக்கு மரியாதை செய்தன. அனைத்து மிருகங்களும் நிம்மதியாக வாழ்ந்தன. ஆணவம் கோபத்தில் எடுக்கும் முடிவு சரியாக இருக்காது.
இந்த ஆணவம்ன்றது அப்படிப்பட்டதுதான். நமக்கு உடல்ல பலமும் பாக்கெட்ல பணமும் இருக்கிற வரைக்கும் ஆணவம் தலை விரிச்சு ஆடும். அடுத்தவனெல்லாம் அடிமைப்படுத்தி வாழலாம்னு நினைக்கும். ஆனா இதெல்லாம் இழக்கும் போது அடுத்தவன் நம்மளை அடிமைப்படுத்தும் போது தான் அந்த துன்பம் எப்படி இருக்குன்னு உணருவான். அதனால தான் நான் அடிக்கடி சொல்றேன், யாரையும் தாழ்ந்தவனா நினைக்காதீங்க, யாரையும் உங்களை விட உயர்ந்தவனா நினைக்காதுங்க. யாருக்கு யாரும் உயர்ந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது.